இறையேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்று நாம் தியானிக்க இருக்கின்ற திருப்பாடல் எண் 104, படைப்பின் மேன்மை என்ற தலைப்பின் கீழாக 35 வசனங்களை உள்ளடக்கிய ஒன்றாக இருக்கின்றன. துவக்க வசனமும் இந்த அதிகாரத்தினுடைய 35ஆம் வசனத்துடைய இறுதி வாக்கியமும் ஒரே வார்த்தையை கொண்டதாக இருக்கின்றன. என் உயிரே ஆண்டவரை போற்றிடு என்று இந்த வசனம், இந்த திருப்பாடலானது ஆரம்பிக்கப்படுகின்றன. எதற்காக ஆண்டவரை புகழ்கின்ற ஒரு செயல்பாடாக இருக்கிறது இந்த அதிகாரம் என்று பார்க்கின்ற போது, கடவுள் இந்த உலகத்தில் இருக்கின்ற ஒவ்வொரு படைப்புகளையும் உயிரினங்களையும் எப்படியெல்லாம் படைத்திருக்கிறார், எவ்வளவு ஞானத்தோடு படைத்திருக்கிறார், மேன்மைமிக்க மனிதராக இருந்து செயல்பட்டிருக்கிறார் என்பதையெல்லாம் எடுத்துக் கூறுகிறது இதோ இந்த திருப்பாடல். அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, முதல் வசனமும் இரண்டாம் வசனமும் சொல்லித் தருகிற பாடம் என்ன தெரியுமா? ஆண்டவரே உம்மை நான் போற்றி புகழ்கிறேன், என் உயிரே ஆண்டவரை போற்றிட, நீர் மேன்மை மிக்கவராக இருக்கிறீர், மாட்சியும் மாண்பும் நிறைந்தவராக இருக்கிறீர், எனவே உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம், உம்மை போற்றுகிறோம். காரணம் என்ன? தொடக்க நூல் புத்தகம் 1ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்திலே வாசிப்பது போல, நீர் திரளின் மீது கடவுளின் ஆவியார் அசைவாடி கொண்டிருந்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். அப்படி என்றால் பிரியமானவர்களே, இதோ கடவுள் இந்த உலகை படைத்த போது முதலிலே இருக்கின்ற பொருள் என்ன தெரியுமா? நீர். அடுத்ததாக காற்று, அடுத்ததாக நிலம், அடுத்ததாக மலை குன்றுகள் என்று சொல்லி ஒவ்வொன்றையும் தனித்தனியாக படைத்து அவற்றை அனைத்தையும் எப்படி மனிதர்களுக்கும் மற்ற விலங்குகளுக்கும் பயனுள்ளதாக இருக்கும் என்று சொல்லி ஆண்டவர் மிகவும் ஞானத்தோடு இங்கே செயல்பட்டிருக்கிறார் பிரியமானவர்களே. எனவே தான் இதோ நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற உலகத்தை வெறும் வாடிக்கையாக, வெறும் வழக்கமாக நாம் பார்க்கின்ற போது எந்த ஒரு மகத்துவத்தையும் எந்த ஒரு மேன்மையையும் நாம் உணர முடியாது. மாறாக அவற்றை ஒவ்வொன்றாக நாம் ரசிக்க வேண்டும் என்று சொன்னால் இதோ இந்த திருப்பாடல் முழுவதையும் நீங்கள் வாசித்து பாருங்கள். கடவுள் எப்படி நீரை பிரிக்கின்றார், அந்த காற்றையும் கடலையும் அந்த மலை குன்றுகள் பள்ளத்தாக்குகள் அவற்றின் இடையிலே நீர் திரளை கொடுத்து அவை அனைத்தும் காட்டு விலங்குகளுக்கும் மற்ற பறவைகளுக்கும் ஒரு நீர் ஆதாரமாக இருக்கும் என்று சொல்லி இதோ நீரை அவர் பிரிக்கின்றார். அடுத்ததாக நிலம், நிலத்தை அவர் உருவாக்குகின்ற போது அவற்றிலே எல்லா உயிரினங்களும் எல்லா மனித உயிரினங்களும் வாழ்கின்ற போது நிம்மதியாக மகிழ்ச்சியாக அவர்களுக்கு தேவையான உணவினை அங்கே வளர செய்கின்றார். காட்டு விலங்குகளுக்கு ஒவ்வொன்றுக்கும் புல்லை அவர் முளைக்க செய்கின்றார். மனித உயிரினங்களுக்கு அவர் செய்கிற செயல் என்ன தெரியுமா? பயிர் வகைகளை அவர் நிறுவுகின்றார். ஆக பிரியமானவர்களே, கடவுள் இந்த உலகை படைத்த போது எவ்வளவு ஞானத்தோடு படைத்திருக்கிறார் என்பதை மிகவும் தெளிவாக எடுத்துக் கூறுகிறது. இதோ திருப்பாடல் 104:24 வசனம் சொல்கிறது, ஆண்டவரே, உம் கை வேலைப்பாடு எத்தனை எத்தனை, நீர் இந்த உலகை ஞானத்தோடு அமைத்திருக்கிறீர். பூவுலகம் எங்கேயும் பார்க்கின்ற போது உமது படைப்புகளால் நிறைந்திருக்கின்றன என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். ஆக பிரியமானவர்களே, இதோ இந்த உலகத்தில் இருக்கின்ற ஒவ்வொரு படைப்புகளும் வெறும் சாதாரணமாக எதர்ச்சியாக வந்த ஒரு செயல்பாடு அல்ல. மாறாக கடவுள் விருப்பப்பட்டு ஞானத்தோடு எது யார் யாருக்கு தேவை என்பதை முழுமையாக அறிந்து செயல்பட்டிருக்கிறார். எனவே தான் இந்த திருப்பாடலுடைய இறுதி பகுதியான 33, 34, 35 வசனங்கள் இவ்வாறு சொல்கிறது, ஆண்டவரே, என் வாழ்நாள் முழுவதும் நான் உமக்கு நன்றி செலுத்துவேன், உம்மை புகழ்ந்து பாடுவேன் என்று சொல்லி இதோ இந்த திருப்பாடலுடைய இறுதி வாக்கியமாக சொல்லப்படுகிறது, என் உயிரே ஆண்டவரை போற்றிடு, அல்லேலூயா. ஆக பிரியமானவர்களே, இதோ இந்த திருப்பாடல் நம்ம கற்றுத்தருகிற பாடம் என்ன தெரியுமா? கடவுள் நம் அனைவரையும் படைத்திருக்கிறார். மேன்மைமிக்க கடவுள் நம் அனைவரையும் தக்க நேரத்திலே எப்படி வாழ வேண்டும் என்று சொல்லி ஞானத்தோடு படைத்திருக்கிறார். அந்த தெய்வத்தை நாம் ஒவ்வொரு நாளும் ரசிக்க ருசிக்க வேண்டும் என்று சொன்னால் படைப்புகளை சற்று உற்று பார்ப்போம். அந்த படைப்புகளின் வழியாக கடவுளுக்கு நாம் நன்றி செலுத்துவோம். கடவுள் அந்த செயல்பாடு வழியாக தன்னையே வெளிப்படுத்துகிறார். எனவே பிரியமானவர்களே, நாம் என்ன செய்ய போகிறோம்? சிந்தித்து பார்த்து ஒவ்வொரு நாளும் கடவுளை புகழ அருள் கேட்டு மன்றாடுவோம். மன்றாடுவோமாக. எங்களை அன்பு செய்கிற நல்ல தகப்பனே இறைவா, இந்த நேரத்திற்காக நன்றி ஆண்டவரே. எங்கள் அனைவரையும் சிறந்த படைப்பாக உருவாக்கி இந்த படைப்பு பொருட்கள் அனைத்தையிலும் நாங்கள் பங்கு பெற செய்ததற்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, நீர் எவ்வளவு ஞானத்தோடு இதோ இந்த உலகத்தில் இருக்கின்ற எல்லா பொருட்களையும் படைத்திருக்கிறீர் என்பதை உணர்ந்திருக்கிறோம். ஆண்டவரே, அவற்றின் வழியாக உமது பிரசன்னத்தை நாங்கள் உணர்ந்து நீர் படைத்திருக்கின்ற ஒவ்வொரு பொருட்களையும் சரியான விதத்திலே பாதுகாக்க எங்களுக்கு அருளையும் ஆசிரியும் தந்தருள்வீராக. இந்த மன்றாட்டெல்லாம் எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பார்த்து மன்றாடுகின்றோம். ஆமேன்.